அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்மளால் தொடர்ந்து இப்போ கொஞ்சம் வீடியோ போட முடியல. எதனால் அப்படின்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 5 நாளாக பயங்கரமான காய்ச்சல், அதனால தான் வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்ல, அதனால தான் நம்ம வீடியோ போடலாம். அதாவது தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி இந்த அதிமுகவும் சரி திமுகவும் சரி எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்க கட்சி தலைவரோட முன்னோர்களோட பேரை எல்லாத்துக்கும் சூட்டுவாங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் பேருந்து நிலையம், எம்ஜிஆர் ரயில் நிலையம், எம்ஜிஆர் நூலகம் இப்படி வைப்பாங்க. அதே மாதிரி திமுக வந்தால் அண்ணா நூலகம், அண்ணா பேருந்து நிலையம், அண்ணா பன்னோக்கு நிலையம் அப்படின்னு வைக்கும். இப்போ இருக்கக்கூடிய திமுக அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு விளம்பரத்துக்காகவே செயல்படுற மாதிரி இருக்குது. எதனால் அப்படின்னா அதாவது இந்த திமுக வந்ததுலேருந்து எங்கே பார்த்தாலும் கலைஞர் நூலகம், கலைஞர் நூற்றாண்டு மண்டபம், கலைஞர் நூலகம், கலைஞர் பேருந்து நிலையம், இப்படி தான் கலைஞர் நகர், கலைஞர் தெரு இப்படி பேரை வச்சுட்டு இருக்குது. குறிப்பாக இப்போ சென்னையில் கட்டப்பட்ட நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிறது கோயம்பேடுக்கு மாற்றாக கட்டதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்டது அப்படிங்கிறாங்க. அந்த கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தோட வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் மேலேருந்து பார்த்தீங்கனாலே உதயசூரியன் வடிவெல்லாம் அந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்குது. அந்த பேருந்து நிலையத்துக்கோட பேர் என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதாவது மக்களோட வரிப்பணத்தில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு முதல்ல கட்சியோட சின்னத்தை வச்சதே பெரிய தப்பு. இதை வேற அந்த பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு வச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. எதனால் அப்படின்னா, ஏன்னா அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டினது ஏன்னா ரெட் ஜெயண்டோட பணத்துலேருந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இல்லைன்னா முரசொலி அறக்கட்டையிலேருந்து கட்டியிருக்காங்க, இல்லைன்னா நம்ம திமுக கட்சி நிதியிலேருந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு அந்த மாதிரி பேரை வச்சுருக்காங்க. உண்மையிலே மக்கள் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்கணும். இப்போ புதுசாக அதாவது என்ன ஒரு கூத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் மதுரையில் புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஜல்லிக்கட்டோட மைதானம், அதாவது அந்த இது விளையாடக்கூடிய இடம் வாடிவாசல் அப்படிங்கிற பகுதியில் இட நெருக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதே அலங்காநல்லூரில் ஒரு கீழக்கரை அப்படிங்கிற பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 40 கோடிக்கு மேலே ஒரு மைதானம் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த மைதானமும் இன்னும் முழுமையடையலை. அந்த மைதானத்துக்கு இரவோட இரவாக பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதாவது ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது மிகப்பெரிய தமிழோட பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. அது தமிழனோட கலாச்சாரத்துக்கு முக்கியமாக அது விளங்கக்கூடியது. அப்படி ஜல்லிக்கட்டாக இருக்கக்கூடியதில் கலைஞரோட பேரை வச்சது உண்மையிலே ரொம்ப தப்பு. எதனால் அப்படின்னா, ஜல்லிக்கட்டுக்கு இது வரைக்கும் அவர் ஏதாவது மாடுபிடியில் கலந்துருக்காரா, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்காரா, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு ஏதாவது தடை வந்தப்போ அவர் வந்து வக்கீலை அனுப்பி வாதாடி அதை வெற்றி பெற வச்சாங்களா, இல்லை ஜல்லிக்கட்டை வந்து மக்களெல்லாம் தூண்டி இந்த தடை வந்தப்போ போராடி மக்கள்லாம் தூண்டி விட்டு முன்ன நின்று போராடி ஜல்லிக்கட்டு தடையை நீக்கினாங்களா? இந்த ஜல்லிக்கட்டு தடை அப்படிங்கிறது திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் தடையே வந்தது. அந்த சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே போராடி அந்த ஜல்லிக்கட்டை அதை தடையை நீக்கிறாங்க. அதுக்கப்புறமும் கூட அந்த கிரெடிட்டை போடாமல் எல்லாமே திமுக எடுத்துக்கிட்டு ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் தான் தடையை நீக்கணும், நான் எங்களால் தான் முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே மதுரையில் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு அந்த மைதானத்துக்கு பேர் வைக்கணும்னா தமிழ்நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த தலைவர்கள் ஏராளமான இருக்காங்க. குறிப்பாக மதுரையில் அடையாளமாக இருக்கக்கூடிய ஏராளமான இருக்காங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பேரை வைக்கலாம், இல்லைன்னா தியாகி இமானுவேல் சேகரன் பேரை வைக்கலாம், இல்லை மருதுபாண்டியர்கள் பேரை வைக்கலாம், வேலுநாச்சியார் பேரை வைக்கலாம், ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் மைதானம் கூட பேர் வைக்கலாமே. அதை விட்டுட்டு ஒன்றுக்கு உதவாத கலைஞர் அவர்களுடைய பேரை ஜல்லிக்கட்டுக்கு வச்சு உண்மையிலே ஜல்லிக்கட்டுங்கிறது உண்மையிலே ரொம்ப அவமானப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான விளையாட்டு. அதில் போய் ஒரு கட்சி சார்பாக ஒரு பேரை வைக்கிறது உண்மையிலே ரொம்ப வருத்தம் அளிக்குது. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள்லாம் இதை கண்டிப்பாக கேட்கணும். கேட்டு போராட்டம் பண்ணால் தான் அந்த பேரை நீக்குவாங்க. இல்லைன்னா இதை மாதிரி தான் ஒவ்வொரு துறைக்குமே கலைஞர் நூற்றாண்டு மண்டபம், கலைஞர் நூற்றாண்டு அரங்கம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம்னு பேரை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வரக்கூடிய இதில் மக்கள்லாம் கண்டிப்பாக கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கணும்.